எப்போவாவது நீங்கள் மரணிச்சதுக்கு பிறகு உங்களுடைய உடம்பு படுற கஷ்டங்களை பற்றி சிந்திச்சிருக்கிறீங்களா? ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கேட்கிறார்கள், ஆயிஷாவே, ஒரு மனிதன் உலகை விட்டு பிரிந்தால் அந்த மையத்துக்கு கஷ்டமான கவலையான நேரம் எது என்று கேட்கிறார்கள். அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த மையத்தை வீட்டிலிருந்து வெளியே எடுத்து போகும் நேரமாகும் என்று சொல்கிறார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை என்று பதிலளிக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மறுபடியும் சொல்கிறார்கள், அந்த மையத்தை கபரில் அடக்கிவிட்டு தன்னந்தனியாக விட்டுவிட்டு வருகின்றோமே, அதுதான் துயரமானது என்று பதிலளிக்கிறார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இல்லை என்று. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், நீங்களே சொல்லுங்கள் யா ரசூலுல்லாஹ். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அம்மனிதனின் உடம்பிலிருந்தும் நரம்புகளிலிருந்தும் எலும்புகளிலிருந்தும் உயிர் பிரித்தெடுக்கப்படுகிறது. அந்த நேரத்தில் அந்த உடம்பு புண்ணாய் போய்விடுகிறது. எந்த மையத்தும் அதை தாங்காது. அடுத்து அந்த மையத்தை குளிப்பாட்ட அதன் சட்டையை கழட்டும் போது அந்த மையத்து கத்துகிறது, என்னை குளிப்பாட்டுபவனே, இப்போதுதான் என் உடம்பிலிருந்து உயிர் பிரிக்கப்பட்டு புண்ணாய் போயிருக்கிறது. என்னிடம் மெதுவாக நடந்து கொள், என்னை இன்னும் நோக்கடித்து விடாதே என கெஞ்சுகிறது. இந்த நேரத்தில் மையத்து அதிகமாக கவலைப்படுகிறது. மையத்து என்றால் என்ன? நாம் தான். அடுத்ததாக சொன்னார்கள், குளிப்பாட்ட தண்ணீரை எடுத்து வைக்கும்போது என் மீது சூடான தண்ணீரை ஊற்றி விடாதே, குளிர்ந்த நீரையும் ஊற்றி விடாதே, எனது உடம்பு தாங்காது. சூடும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் நடுப்பட்ட தண்ணீரை என் மீது ஊற்று, என்னை இறுக்கமாக தேய்க்காதீர்கள் என என்னிடம் மெதுவாக நடந்து கொள்ளுங்கள் என கதறுகிறது. இச்சத்தத்தை மனிதர்களையும் ஜின்களையும் தவிர எல்லா படைப்பினங்களும் கேட்கிறது. அடுத்து கஃனிடும்போது என்னை கவனமாக தூக்குங்கள், ஏற்கனவே கவலையில் நொந்து போயிருக்கின்றேன், தயவு செய்து என்னை கண்ணியமாக நடத்துங்கள் என கெஞ்சுகிறது, கவலைப்படுகிறது. அதனால் தான் குளிப்பாட்டும் போது குடும்பத்தில் உள்ளவர்கள் அருகிலேயே இருக்க வேண்டும். குளிப்பாட்டுபவரோடு நாமும் சேர்ந்து குளிப்பாட்ட வேண்டும். அடுத்ததாக கஃனை செய்து முடிக்கும் போது என்னை மூடும்போது முதலாவதாக எனது முகத்தை கட்டிவிடாதீர்கள், முதலாவதாக எனது கால்களை கட்டுங்கள், அடுத்து எனது இடுப்பை மூடுங்கள், கடைசியாக எனது முகத்தை மூடுங்கள். எனது குடும்பத்தை பார்க்கணும், இதற்கு பிறகு நான் இங்கு திரும்பி வரப்போவதில்லை, கபருக்கு செல்கிறேன் என பணிவாக சப்தமிட்டு கேட்கிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் மரணத்தை அடிக்கடி நினைப்பது அமல் செய்வதை லேசாக்குகிறது, தொழுகையை லேசாக்குகிறது, குர்ஆன் ஓதுவதை லேசாக்குகிறது, நம் குடும்பத்தை நேரான வழியில் நடத்துவதை லேசாக்குகிறது, ஹராமை விட்டும் ஹராத்தை விட்டும் தவிர்ப்பதை லேசாக்குகிறது. இன்ஷா அல்லாஹ் நம் மரணமும் லேசாகும். நம் அனைவரும் அடையவிருக்கும் மரணத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் லேசாக்கி வைப்பானாக. நம் பாவங்களை மன்னிப்பானாக. கபரின் வேதனையை விட்டு நீக்கி அருள்வானாக.